அனைவருக்கும் வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்தியமுறை பற்றிய ஒரு சிறு பதிவு. இன்றைக்கு இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, long sight and short sight. ஆக இந்த பிரச்சனை உலகத்தில் பாதி பேருக்கு இருக்குது. இதை தீர்க்க முடியுமானா கட்டாயம் தீர்க்க முடியும். நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய முருங்கைக்காய், முத்துன முருங்கைக்காயினுடைய எண்ணெய் பதம், அதாவது முருங்கை எண்ணெய், அது நம்ம நிறைய இடத்துல கிடைக்குது. அந்த முருங்கை எண்ணெயை இரவு பொழுதுல இடது கண் வலது கண் ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு நம்ம தூங்கிடணும், உறங்கிடணும். காலையில் எழுந்திருச்சு அந்த கண்களை நன்றாக கழுவி விட வேண்டும். இது மாதிரி ரெகுலராக நம்ம தினமும் இதை செய்து கொண்டிருக்கும் பொழுது கட்டாயம் நம்ம உடம்புல அந்த கண்கள் பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை, ஈரப்பதம் எல்லாமே மீண்டும் பழையபடி கொண்டு வர முடியும். ஃபோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இயல்பாகவே நடக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களுக்கு இந்த ஷைட் பிரச்சனை, அதாவது கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பது சாதாரணமாகவும் குணமாகக்கூடியதுமாக மாறிடும். ஸோ இந்த பிரச்சனை குழந்தைகளுக்கு அநேக பேர் இருக்குது, வயோதிகர்களுக்கும் நிறைய பேருக்கு இருக்குது, மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ச்சியாக பயன்படுத்தி முழுமையான தெளிவான ஆரோக்கியமான கண்களை பெறணும் என்பதுதான் யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய ஒரு சிறு பதிவு. நன்றி, வணக்கம்.